சபாத் ஹவுஸ் பூட்டுவிழா பொத்துவிலில் தீர்மானம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பொத்துவில் பகுதியில் சட்டவிரோதமாக செயற்படுகின்ற இஸ்ரேலின் சபாத் ஹவுஸை உடனடியாக மூடுவதென்று பொத்துவில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பது இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த சபாத் ஹவுஸ்கள் தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி தான் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அடிப்படையில் இந்த ஏ எம் ஆதவா தலைமையில் கடந்த பதினேழாம் தேதி வியாழக்கிழமை பொத்துவில் பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தின் போதே தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பொத்துவில் அருகம்பை பகுதியில் மஃபாசா பள்ளிவாசலுக்கு அருகில் அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் சபாத் ஹவுஸ் தொடர்பான பிரச்சினை குறித்து மேற்படி கூட்டத்தில் கலந்துரையாடிய போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த sri lanka முஸ்லிம் காங்கிரசுடைய அம்பாறை மாவட்ட parliament உறுப்பினர் எம் எஸ் உதுமாலெப்பையினால் இது தொடர்பான முன்மொழிவு குறித்த கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில்தான் அங்கு அனைவரது இணக்கப்பாட்டுக்கு அமைய அந்த ஹவுஸை மூடுவதற்கான தீர்மானத்தை பொத்துவில் பிரதேச சபை எடுத்திருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. சபாத் ஹவுஸ்கள் குறித்து துறைசார் குழு ஆராய்வு, இரண்டு தளங்கள் கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் படி பதிவு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கலாம். உள்நாட்டு பாதுகாப்பு கரிசனைகள் மற்றும் சபாத் ஹவுஸ்களின் செயற்பாடு செயற்பாடுகள் தொடர்பான அண்மை கால கலந்துரையாடலை கருத்தில் கொண்டு இலங்கையில் சபாத் ஹவுஸ்களை நிறுவியுள்ளமை தொடர்பில் வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் parliament உறுப்பினரும் அரசியலமைப்பு சபையினுடைய உறுப்பினருமாக இருக்கின்ற குறிப்பாக இது தொடர்பான விடயங்களை கண்காணிக்கின்ற விடயத்தில் இருக்கின்றவர்கள் இது தொடர்பாக விடயங்களை கவனத்தில் கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த parliament உறுப்பினர் சட்டத்தரணி லக்மாலி ஹேமச்சந்திரா தலைமையில் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய துறை அமைப்பாளர் குழு அண்மையில் பார்லிமெண்டத்தில் கூடியிருந்த போதே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இயங்கும் ஐந்து சபாத் ஹவுஸ்களில் இரண்டு சபாத் ஹவுஸ்கள் கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக இதற்கு பதிலளித்த வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகளின் செலவு திறன் குறித்து இங்கு வினவப்பட்டதோடு செலவு திறனை பொதுவாக கணக்கிட முடியும் என்றாலும் சுற்றுலா பயணிகளின் தேசிய இனங்களின் அடிப்படையில் அதனை கணக்கிடுவதற்கு எந்த வழிமுறையும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்தார்கள். எனினும் ஒரு சராசரி இஸ்ரேலிய சுற்றுலா பயணி அனளவாக நூற்று ஐம்பது அமெரிக்க டாலர்களை செலவிடுவதாகவும் இது ஒப்பீட்டளவில் அதிகளவானது எனவும் அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கமைய இத்தொடர்பில் குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குழுவின் தலைவர் பரிந்துரை வழங்கினார். அத்தோடு சைப்ரஸில் பணியாற்றும் தொழிலாளர்களின் சம்பளத்திலிருந்தும் சமூக பாதுகாப்பு நிதியத்திற்காக கழிக்கப்பட்டுள்ள பணம் தொடர்பிலும் குழுவில் கலந்துரையாடப்பட்டது. அதற்கமைய குறித்த பணத்தை தொழிலாளர்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் ராயதனமற்ற கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கும் இதன் போது தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே சபாத் ஹவுஸ்கள் குறித்து தற்போது அதிக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நாட்டில் ஐந்து சபாத் ஹவுஸ்கள் இருக்கின்றன. எனவே அதற்கின்ற பிரச்சனைகள் மற்றும் வருவாய் தொடர்பான விடயங்கள் குறித்தும் துறைசார் மேற்பார்வை குழுவில் விசேடமாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம்.